லெஜண்ட் சரவணா ஸ்டோர்ஸின் அக்ஷய் திருதி ஆஃபர் சவரனுக்கு ரூபாய் ஆயிரம் தள்ளுபடி மே பன்னெண்டு வரை.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் தொண்ணூறு நாள்கள் தான் ஹாட்டஸ்ட் டே இருக்குமா. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் அது வந்து இரநூத்தி ஐம்பத்தாறு நாட்கள் ஹாட்டஸ்ட் டே இருந்ததுதான். வழக்கமாக மார்ச் பத்தாம் தேதிக்கு அப்புறம் குளிர் குறையும் சென்னையை பொறுத்தளவில். வெயில் காலம் அது மெதுவாக ஆரம்பிக்கிறது மார்ச் டென்த்து தான். வழக்கமாக அக்னி நட்சத்திரம் ஒரு பதினஞ்சு நாள் தான் அந்த உக்கிரமான வெயில் பார்ப்போம். இப்போ இவ்வளவு அதிகமாக வரும்போது இதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த வயதானவர்களை வீட்டில் வச்சுருக்கிற பெரும்பாலான குடும்பங்களில்
வெப்ப அலைகள்ல வந்து டெத்து கூட நடக்குதுல்ல சார்?
பொதுக்கூட்டத்தில் அஞ்சு மணி நேரம் வெயில் நின்னதுக்கு பதினோரு பேர் on the spot death. Sodium குறைஞ்சா என்ன ஆகும்னா உண்மையிலேயே வெளி காரணிகளை நம்மளால் ஒன்றும் செய்ய முடியாது. அதிக வெப்பத்தை நம்ம மாற்ற முடியாது. அதுக்கு நம்ம எப்படி அடாப்ட் ஆகிக்கலாம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அப்படி அடாப்ட் ஆகாமல் விட்டிங்கன்னா நீர்ச்சத்து குறையிறதுனால சிறுநீரகம் பாதிக்கிறது, தண்ணியே இல்லாமல் போகிறதுனால உடல் திரவமே திடத்தன்மை ஆச்சுன்னா என்னத்துக்காகும்.
இப்போ இந்த ஹீட் ஸ்ட்ரோக்ஸ்ல இருந்து தப்பிக்கிறதுக்கு டூ அண்ட் டோன்ட்ஸ் அப்படின்னா எதெல்லாம் செய்யணும், எதெல்லாம் செய்யக்கூடாது?
வேர்வையை உறிஞ்சிற மாதிரி துணிமணிகள் அணியிறது, நீர்ச்சத்துள்ள காய்கறி பழங்களை அதிகமாக மூணு வேளை உணவுலையும் உட்கொள்கிறது. ஸோ இந்த மாதிரி வேர்வையில் வெளியில் போகிறதுல தண்ணி மட்டும் போகாது, உப்பும் சேர்ந்து போகும். அதுக்கப்புறம் வழக்கமாக நம்ம வந்து செவன் டு டுவெல் ஒரு லிட்ரு, டூ டு செவன் ஒரு லிட்ரு குடிக்கணும். அதையும் நம்ம குடிக்க ஆரம்பிக்கலாம். அதே மாதிரி வயசானவங்க, சார் மயக்கமாயிருவணும்னு பயமாக இருக்குது, வெல வெலன்னு வருது, ஹார்ட் அதிகமாக துடிக்கிற மாதிரி இருக்குது, வாந்தி வர்ற மாதிரி இருக்குது, இது எல்லாமே வந்து மூளைக்கு ரத்தம் போகாதனாலையோ, உங்களுக்கு யூரின் நாலு மணி நேரத்துக்கு ஒருக்க நல்ல பீச்சி அடிக்கலைன்னா தண்ணி குடிக்கல, யூரின் மஞ்சளாக போனால் தண்ணி குடிக்கல, தண்ணி குடித்தது பத்தலை.
வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ கடுமையான வெயில் கடந்த ஆறு வருடங்கள்ல இல்லாத அளவுக்கு வெயில் வந்து இப்போ வந்து மக்களை வந்து கொடுமைப்படுத்திட்டு இருக்குன்னு சொல்லலாம். என்ன மாதிரியான உடல்நல பாதிப்புகள் இந்த வெயில்னால ஏற்படும்?
உண்மையிலே பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் தொண்ணூறு நாள்கள் தான் ஹாட்டஸ்ட் டே இருக்குமா. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் அது வந்து இரநூத்தி ஐம்பத்தாறு நாட்கள் ஹாட்டஸ்ட் டே இருந்ததுதான். ஸோ ஒரு வருஷத்தில் முந்நூற்றம்பது நாட்கள், முந்நூற்றி அறுபத்தஞ்சி நாட்களில் தொண்ணூறு நாள் இருங்கிறது எங்கே? இப்போ இந்த குளோபல் வார்மிங் அந்த ப்ராசஸில் நமக்கு வந்து இப்போ கிட்டத்தட்ட பத்து மாதங்கள் ஹாட்டஸ்ட் டேஸ் இன் இந்தியா அப்படிங்கிறது நம்முடைய மெட்டீரியாலஜி டிபார்ட்மெண்ட் வானிலை வல்லுநர்கள் வந்து இப்போ இதை வந்து உறுதிப்படுத்துகிறாங்க. ஸோ இனிமேல் இது வந்து எவ்வளோ தூரத்துக்கு இந்த தாக்கம் தொடரப்போகுது அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருந்தாலும், வழக்கமாக மார்ச் பத்தாம் தேதிக்கு அப்புறம் குளிர் குறையும் சென்னையை பொறுத்தளவில். வெ வெயில் காலம் அது மெதுவாக ஆரம்பிக்கிறது மார்ச் டென்த்து தான். அந்த குளிர்லாம் போய் நம்ம ஒரு வெந்நீர் இல்லாமல் குளிக்கலாம் அப்படிங்கிற இடம் வர்றது மார்ச் டென்த்து. ஆனால் இப்போ என்ன நடந்ததுன்னா மார்ச் டென்த்துலேயே அப்படியே ஹாட்டஸ்ட் டே ஸ்டார்ட் ஆன மாதிரி இருக்குது. ஏப்ரல்லே நமக்கு அக்னி நட்சத்திரத்தை அனுபவிச்ச மாதிரி இருந்தது. இப்போ இன்னும் தொடர்ந்துக்கிட்டு இருக்குது. ஸோ இதில் என்னென்னா ஒரு நூற்றி நாலு டிகிரிக்கு மேலே, அது வந்து நாற்பது டிகிரி செல்சியஸ், இதுக்கு மேலே வரும்போது நம்ம உடம்பு வந்து ரொம்ப இந்த வெக்கையை தாங்கிறதுக்கு கஷ்டப்படும். வழக்கமாக அக்னி நட்சத்திரம் ஒரு பதினஞ்சு நாள் தான் அந்த உக்கிரமான வெயில் பார்ப்போம். இப்போ இவ்வளோ அதிகமாக வரும்போது உடல் வந்து நம்முடைய உடம்புடைய ஒரு தெர்மோ ரெகுலேஷன் ஒன்று இருக்குது. அது ரொம்ப முக்கியமான ஒன்று. ரொம்ப அதிகமாக heat வரும்போது நமக்கு வேர்க்க ஆரம்பிச்சிடும். அது என்ன செய்யணும், மேல் பகுதியை ஈரப்படுத்தி நம்முடைய உடல் டெம்பரேச்சர் நைன்டி எயிட் பாயிண்ட் சிக்ஸில் மெயின்டைன் பண்ணுறதுக்கு உடம்பு கொடுக்குற ஒரு thermo regulation is a protective mechanism. அது வந்து it will be lost இந்த மாதிரி வெக்க வரும்போது. இதனால் என்ன ஆகும்னா பெரிஃபரல் வேசோ டைலேஷன், நம்முடைய தோல், கைகள், கால்களில் உள்ள இரத்த குழாய்களும் உடலில் தோலில் உள்ள இரத்த குழாய்களும் விரிவடைஞ்சு இரத்த குழாய் விரிவ கா வேசோ டைலேஷன் ஏற்படுறதுனால ரத்தம் இங்கே அதிகமாக தங்குறதுனால உள்ளுறுப்புகளுக்கு ரத்தம் சப்ளை பண்ணக்கு குறைவாகிறது தான் முக்கியமான காரணம். அதில் வந்து இருதயம் ரொம்ப வேகமாக, அந்த வால்யூம் அஞ்சரை லிட்டர் இல்லைங்கிறனால இருதயம் வேகமாக துடிக்கிறது. அது துடிச்சும் அதிகமாக ரத்தத்தை சப்ளை பண்ண முடியாதனால இப்போ மூளைக்கு வந்து மேலே இருக்கிறதுனால அங்கே ரத்தமே குறைவாக போகிறது. அந்த ரத்தத்தில் நம்ம dehydration னு சொல்லுவோம். தண்ணி குடிக்காதனால ஏற்கனவே அஞ்சரை லிட்டர் ரத்தம் நாலரை லிட்டர் ரத்தமாக மாறி இருந்ததுன்னா அந்த நாலரையில் ஒரு லிட்டர் வெளியே தங்குச்சுன்னா இதெல்லாம் தான் நம்முடைய ஒரு பெரிய மாற்றத்திற்கும் ஒரு கஷ்டத்திற்கான காரணம். இதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த வயதானவர்களை வீட்டில் வச்சுருக்கிற பெரும்பாலான குடும்பங்களில் ஹைப்போநாட்ரமியா அப்படின்னா இப்போ எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், நிறைய பேருக்கு அது சோடியம் குறைஞ்சிருக்குன்னு சொல்கிறது தெரிவாங்க. சோடியம் குறைஞ்சா என்ன ஆகும்னா உண்மையிலேயே இப்போ சக்கரவியாதியில் எப்படி ஒன்று ஒரு உணர்வே இல்லாமல் கூட்டு வருவாங்களோ அதை மாதிரி இயற்கையாகவே ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் சாப்பிடாத வயோதிகர்கள் அல்லது சிறுநீரகம் பாதிக்கப்பட்டவங்க, இல்லை ஏழையாக சிறுநீரகம் பாதிக்கப்படக்கூடிய இடத்துல இருக்கிறவங்க, ரொம்ப வாந்தி பேதியில் போகிறவங்க குளற ஆரம்பிப்பாங்க. சம்மந்தம் இல்லாமல் பேசுகிறது, கோமா ஸ்டேஜில் மயக்கமாறுறது, இந்த மாதிரிலாம் இருக்கவங்கள கூட்டு வந்து பார்த்தா மூளை தான் பாதிச்சிருக்கோன்னு பார்த்தா கடைசியில் பார்த்தா அவங்களுக்கு க பொட்டாசியம் குளோரைடு இதெல்லாம் கம்மியாக இருக்கும், அவங்களுக்கு சோடியம்லாம் கம்மியாக இருக்கும். இந்த சோடியமை கரெக்ட் பண்ணும்போதே அவங்க நார்மல் ஆவாங்க. அந்த அளவுக்கு இந்த ஹீட் ஸ்ட்ரோக்கில் சோடியம் குறையிறதுக்கும் உள்ள வாய்ப்புகள் இருக்குது.
வெப்ப அலைகள்ல வந்து டெத்து கூட நடக்குது இல்லை சார், டெத்து கூட ரெக்கார்ட் ஆகுது இல்லை, அது எதனால?
நம்ம இப்போ பேசினதான் ரத்தத்தில் அளவு குறைஞ்சாச்சுனாலே நீங்கள் ரத்த குழாயிலும் ரத்தத்தையும் எப்படி எடுத்துக்கணும்னா, ஒரு பயிர் விவசாயி பயிர் பண்ணுறவனுக்கு ஒரு பாத்திக்கு தண்ணி போகாமல் விட்டு பத்து நாள் விட்டிங்கன்னா என்னத்துக்காகும்? அதே தான் நம்முடைய உறுப்புகளும். இங்கெல்லாம் மணிக்கணக்கில் கூட தாங்காது ரத்தம் போகலைன்னா. அந்த முட்டிக்கு கீழே ஆப்ரேஷன் பண்ண ஒரு பொண்ணுக்கு இருபது நிமிஷத்தில் அந்த க டோர்னிக்கெட்டாக வைக்காமல் அந்த கால் எப்படி அழுகி போச்சோ, நல்லா இருந்த கால், அதே மாதிரி தான் நம்முடைய உடல் உறுப்புகள் நம்மளாலேயும் ஏற்படலாம். இந்த மாதிரி சரிபா சரியானபடி நம்மளை பராமரிக்கிறதுனாலையும் வெப்ப சூழ்நிலைக்கு ஏற்ப வெளி காரணிகளை நம்மளால் ஒன்றும் செய்ய முடியாது. அதிக வெப்பத்தை நம்ம மாற்ற முடியாது.
இப்போ இந்த ஹீட் ஸ்ட்ரோக்ஸ்ல இருந்து தப்பிக்கிறதுக்கு டூ அண்ட் டோன்ட்ஸ் அப்படின்னா எதெல்லாம் செய்யணும், எதெல்லாம் செய்யக்கூடாது?
முதல்ல வந்து நம்ம வெயிலில் வெளியில் போகக்கூடாது. இப்போ தேவையில்லாத ஒரு ஒரு நான் ஒரு நகை வாங்க போகிறேன், நான் ஒரு மாலுக்கு போக போகிறேன், அவங்களாம் வந்து போனால் ஒம்பது மணிக்கு போங்க, அஞ்சு மணிக்கு மால்லே இருங்க, அப்புறம் வெளியில் வாங்க. இல்லை ஒரு ஊர் வழி பயணம் போனால் கூட அதிகாலையில் எழுந்திரிச்சு பிரயாணம் போயிட்டு அந்த ஊரில் வெயில் காலத்தை வெயில் கா பகல் பூரா கடந்துட்டு சாயந்தரம் அஞ்சரை மணிக்கு மேலே கிளம்பி வரலாம். ஸோ இந்த மாதிரி வெயில் உள்ள நம்ம வெளியில் தலை காட்டாமல் இருக்கிறதுக்கு என்னென்ன வாய்ப்புகளை உருவாக்கிக்கணுமோ அதை உருவாக்கிக்கிறது தான், அதான் டூஸில். ரெண்டாவது வந்து வேர்வையை உறிஞ்சிற மாதிரி துணிமணிகள் அணியிறது. மூணாவது நீர்ச்சத்துள்ள காய்கறி பழங்களை அதிகமாக மூணு வேளை உணவுலையும் உட்கொள்கிறது. நாலாவது வந்து நீர்ச்சத்தையே அதிகமாக பரவுறது. எப்படி ஒரு நெருப்பை அணைக்கிறதுக்கு நீர் வேணுமோ அது மாதிரி இந்த வெயிலை தாண்டி போகிறதுக்கு நமக்கு உடலுக்கு நீர் ரொம்ப முக்கியம். உடல் வந்து இது வரைக்கும் நமக்கு சிறுநீர் மட்டும்தான் போய் நீரை கழிச்சிக்கிட்டு இருக்கோம். இப்போ வேர்வையில் ரொம்ப அதிகமாக இழக்க ஆரம்பிப்போம். தண்ணி குடிச்சு கூட சில நேரங்களில் வேர்ப்ப வேர்வை போகும். சூடாக ஏதாவது சாயந்தரம் காலைல தெரியாமல் காஃபி குடிச்சிட்டு பழக்கிறது குடித்தாங்கன்னா அதில் கொஞ்சம் அதிகமாக வேர்க்கும். வெயிலில் போனால் வே வேர்வை அதிகமாகி வேர்க்கும். ஸோ இந்த மாதிரி வேர்வையில் வெளியில் போகிறதுல தண்ணி மட்டும் போகாது, உப்பும் சேர்ந்து போகும். அந்த ஹைப்போசோ நாட்ரியம் நம்ம சொன்னோமே அந்த மாதிரி சோடியம் குறையிறதுக்குள்ள வாய்ப்புகள் இருக்குது. சோடியம்ங்கிறது நம்முடைய சால்ட்டு தான், காமன் சால்ட்டு. ஸோ அதை வந்து இப்போ இந்த வெயிலுக்கு காலையில் எந்திரிச்சதுமே வீட்டில் நாலு பேர் இருக்கிறாங்க, நாற்பது கிலோவுக்கு மேலேன்னா அவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு லிட்ரு சோறு வடித்த தண்ணியோ, சோற்றுல ஊற்றி வச்ச தண்ணியோ, ரெண்டு உப்பு போட்ட மோரோ, அல்லது அது பேர் என்ன சொல்கிறது, வெறும் த தண்ணி மோரை டைல்யூட் பண்ணி நீர் மோர் மாதிரி ஆக்கி அதில் ரெண்டு உப்பு போட்டோ இதை வந்து பருகிறதன் மூலமாக நீங்கள் ஒரு நாளைக்கு இழக்க போகிற தண்ணியும், அது இரவில் தேவைப்பட்ட தண்ணியை கூட காலையில் அந்த மாதிரி குடித்து நம்ம காம்பன்சேட் பண்ணிக்கலாம். ஸோ காலையிலேயே பகல் எப்படி இருக்க போதோ ரெப்ளனிஷ் பண்ணிக்கிறது, நிறைய தண்ணியை உடலுக்கு கொடுத்து வச்சுக்கிறது. அதுக்கப்புறம் வழக்கமாக நம்ம வந்து செவன் டு டுவெல் ஒரு லிட்ரு, டூ டு செவன் ஒரு லிட்ரு குடிக்கணும். அதையும் நம்ம குடிக்க ஆரம்பிக்கலாம். இதில் நமக்கு கொஞ்சம் களைப்பாகவே இருக்குன்னா உடலில் நம்ம அறியாமல் வெப்பம், அது நீரும் வெளியில் போயிருக்கு, நம்மை அறியாமல் உப்பும் வெளியில் போயிருக்குன்னு அர்த்தம். ஸோ பகலுக்கு என்ன கேட்டால் பன்னெண்டு மணி வரைக்குமே சோறு வடித்த தண்ணி, சோற்றுல ஊற்றி வச்ச தண்ணி, இந்த சால்டட் வாட்டர் எதனாலும் எடுக்கலாம், எடுத்துக்கலாம். சூப்பு நல்லா வேக வச்சு ஆற வச்சு அதை ஆறுனதுக்கப்புறம் குடிக்கிறது நல்லது. இந்த கிளைமேட்டில் ரொம்ப சில்லுன்னு குடிக்கவும் வேண்டாம், ரொம்ப ஹாட்டாகவும் குடிக்க வேண்டாம். சில்லுன்னு நான் சொல்கிற சிலர் உடனே ஃப்ரிட்ஜில் வச்சு எடுப்பாங்க, அது த்ரோட்டை புண்ணாக்கும். அதனால் அது ஒரு குடிக்கிறதுக்கு உகந்த அளவுக்கு அதை மாற்றிக்கிட்டு அதை குடிக்கிறது. அந்த சூப்பு குடிக்கிறது கூட, அது குடிச்சிங்கன்னா அதில் உள்ள கேலரிஸும் உள்ளே போகும், தண்ணியும் உள்ளே போகும், அதில் வெஜிடபிள்ஸ் நிறைய ஸ்டஃப் பண்ணிங்கன்னா அது உடலுக்கு தேவையான அத்தனை நார்ச்சத்தையும் அது கொடுக்கும். இதெல்லாம் வந்து நம்ம ஒரு பதினோரு மணிக்கு எடுக்கிறது வந்து வெறும் காய்கறிகளை சாப்பிட்றத விட, அதாவது கட் ஃப்ரூட்ஸ் கட் சாலடை பதினோரு மணிக்கு சாப்பிட்றத விட அந்த சூப்பில் தண்ணியும் உள்ளே போகுங்கிறது தான் கான்செப்ட். அது தவிர எவ்வளோ முடியுமோ நம்ம தண்ணி குடிக்க வேண்டியதுதான்.
சாப்பிட்டதுக்கப்புறம் நாலரை மணிக்கு டீ குடிக்கிறப்ப ஒரு ரெண்டு கிளாஸ் தண்ணியோ ஒரு லிட்டர் தண்ணியோ நம்முடைய தேவையை பொறுத்து, வெயில் அலையிறவங்க இன்னும் அதிகமாக போகலாம், வீட்டில் இருக்கவங்க ரெண்டு கிளாஸாவது குடிக்கலாம். Seven o'clock last bulk water ஒரு ரெண்டு கிளாஸ் குடிச்சிக்கலாம். இப்போ வயசானவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா இப்போ காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் எங்களுக்கு வர பேஷண்ட்லாம் பார்த்திங்கன்னா சின்ன குழந்தைங்க சாப்பிட மாட்டேங்குன்னு ஒன்றுமே தெரியாத எதுவுமே கற்றுக்காத குழந்தை மட்டும் பெற்றுக்கிட்ட அம்மாக்கள், படித்தவங்க படிக்காதவங்க ரெண்டு பேரும் ஒன்று போல தான் இருக்காங்க. குழந்தைக்கு என்ன கொடுக்கணும்னு நம்மகிட்ட வந்து கேட்குற இடத்துல தான் இருக்கிறாங்க. மூத்தவங்ககிட்ட வயசானவங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறது வீட்டில் கைட் பண்ண ஆள் கிடையாது. ஸோ ஒவ்வொரு சம்மரும் வேறு எதிர்பார்ப்பாங்க சொல்லணுன்ட்டு. போன சம்மரில் சொன்னது இந்த Summer மறந்துடுவாங்க. ஸோ இதில் வந்து மாரி குழந்தைங்களுக்கும் நம்ம அதே மாதிரி வயசானவங்க, சார் மயக்கமாயிருவணும்னு பயமாக இருக்குது, வெல வெலன்னு வருது, ஹார்ட் அதிகமாக துடிக்கிற மாதிரி இருக்குது, வாந்தி வர்ற மாதிரி இருக்குது, இது எல்லாமே வந்து மூளைக்கு ரத்தம் போகாதனாலேயோ மூளைக்கு தேவையான அளவுக்கு தண்ணீர் சத்து போகாதனாலேயோ வர்ற ஒரு உணர்வு தான் அவங்க ஹீட் ஸ்ட்ரோக்கில் இப்போ மெயினாக ஃபீல் பண்ணுறது. ஸோ இது இந்த குழந்தைங்களுக்கும் வயசானவங்களுக்கும் நீராகாரமாக கொடுக்கணும். அந்த நீராகாரம் சத்தானதாக இருக்கணும். வழக்கமான இட்லி தோசை சோறுலாம் இவங்க வேண்டாம்பாங்க, ரெண்டு பேருமே, குழந்தைங்களும் வேண்டாம்பாங்க, வயசானவங்களும் வேண்டாம்பாங்க. ஸோ அவங்களுக்கு அது இந்த பழம் காய்கறிகளை பேஸ் பண்ணி வெறும் ஜூஸாக புளிஞ்சோ கடை பாட்டிலையோ வாங்கி கொடுக்காம அந்த சக்கையும் சேர்ந்து இருக்க மாதிரி அதில் தேனோ சர்க்கரையோ அதில் அந்த அது பேர் என்ன சொல்ல அச்சு வெல்லமோ என்னத்தையாவது இடித்து போட்டு குழந்தைங்களும் பெரியவங்களும் சாப்பிட்ற மாதிரி அவங்கவுங்களுக்கு எது தேவையோ எது வேணுமோ அதை மட்டும் போட்டு வேணால் கொஞ்சம் பிஞ்ச் ஆஃப் சால்ட்டை போட்டு ரெண்டு தடவை மூணு தடவை இந்த உணவுகளை கொடுக்குறது ரொம்ப முக்கியம். ஸோ டூஸ்னால் இதெல்லாம், டோன்ட்டுனா வெயிலில் தலை காட்ட வேண்டாம், கூடுமான வரைக்கும் அவாய்ட் பண்ணுங்கள். அதை மாதிரி வெளியில் போகிறவங்க தாராளமாக தண்ணியை குடிங்க, எங்கெல்லாம் வேணுமோ அங்கெல்லாம் குடிங்க. உங்களுக்கு யூரின் நாலு மணி நேரத்துக்கு ஒருக்க நல்ல பீச்சி அடிக்கலைன்னா தண்ணி குடிக்கல, யூரின் மஞ்சளாக போனால் தண்ணி குடிக்கலை, தண்ணி குடித்தது பத்தலை, குடிச்சிருப்பாங்க பத்தலை. யூரின் போகிறப்ப சாயந்தரம் எரிச்சல் வந்தால் பகலில் தண்ணியே குடிக்கலன்னு அர்த்தம். அவங்களாம் சத்தியம் பண்ணுவாங்க, பகல் பூரா தண்ணி குடிக்க அப்புறம் ஏன் எனக்கு எரிச்சல் வருதுன்னு ஏதோ நான் நாங்கள் தான் அவங்களுக்கு எரிச்சலை வர வச்ச மாதிரி எங்ககிட்ட அந்த எரிச்சலை காமிப்பாங்க. ஸோ இதெல்லாம் வந்து அவங்களுக்கு கிடைக்கிற அவங்க உடம்பு கொடுக்குற சின்ன சின்ன சிக்னல். ஸோ இந்த அளவுக்கு மோசமாக பாதிக்கப்பட்டவங்க சாயந்தரம் போல் எலக்ட்ரால் பவுடரை வாங்கி கரைச்சி குடிச்சிக்க வேண்டியதான். அது ஒரு நாள் குடிக்கும் போதே தெரியும் அது எவ்வளோ ரிலீஃப் தருதுன்னுட்டு. ஸோ வெளியில் போனவங்க மயக்கமாக இருந்தாலும், ட்ராவல் பண்ணுறவங்க மயக்கமாக இருந்தாலும் மெடிக்கல் ஷாப்ஸில் ஓஆர்எஸ் பவுடர் இருக்கும். ஒரு லிட்டர் பாட்டில் தண்ணியை வாங்கி அதில் அந்த பவுடரை கொட்டி நல்லா குலுக்கிட்டு அதை முழுசும் குடித்தாலும் சரி, வச்சு வச்சு குடித்தாலும் சரி, ஒரு ரெண்டு மணி நேரத்துக்குள்ளே அதை காலி பண்ணும்போது they will feel. நமக்கெல்லாம் இப்போ தாகம் அடங்காமல் ஒரு உணர்வு இருக்கும். சில இடங்களில் சில இளநீரோ பத நுங்கு பதநீர் இதெல்லாம் நம்ம குடிக்கும்போது ஒரு சின்ன ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன், இதுக்கப்புறம் தண்ணி வேணாண்டான்னு சொல்கிற இடத்துக்கு உடம்பு வர்றதை நமக்கே ஒரு திருப்தி வர்றதை பார்ப்போம். அந்த அளவுக்கு அந்த எலக்ட்ரால் பவுடர் குடித்து வர்ற உணர்வை அவங்க மறுநாள் கொண்டாடணும். எலக்ட்ரால் பவுடரை தான் குடிக்கணும்னு அவசியமே இல்லை. இந்த மாதிரி தண்ணீர் சத்து நம்ம குறைய ரொம்ப குறைவாக இருக்குது. என் உடலுக்கு இந்த நேரத்துக்கு நேற்று மூணு லிட்டர் குடிச்சேன்னா இன்றைக்கி நாலு லிட்டர் குடிக்க வேண்டியது அந்த வெயிலுக்குன்னு அந்த கணக்கோடு அவங்க வர வேண்டியதான்.
அதுதான் டூஸில் நம்ம சொல்ல வேண்டியது. இதில் கண்டிப்பாக ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸை கட் ஃப்ரூட்ஸ் கட் வெஜிடபிள்ஸாகவே சாப்பிட்றது நல்லது. எங்கே கிடைச்சாலும் க அது நமக்கெல்லாம் சென்னை போன்ற இல்லை தமிழ்நாட்டை போன்ற ஊர்களில் அப்புறம் வெளியூரில் பயணம் பண்ணாலும் அந்த டோல்கேட்டில் வச்சு விற்கிறவங்கள பார்ப்பீங்க. அவங்களாம் உங்களுக்காக ஞாபகப்படுத்துகிற, அவங்களே வந்து ஞாபகப்படுத்துகிற விஷயங்கள், அந்த பழங்களை கட் பண்ணி விற்கிறது, காய்கறிகளை விற்கிறவங்க, அதுக்கப்புறம் ஜூஸஸை விற்கிறவங்க, அங்கெல்லாம் வேணான்னு சொல்லிவிட்டு அப்புறம் நடுவில் எங்கே கிடைக்குன்னு தேடிட்டு அலையிறதுல அர்த்தம் இல்லை. நிறைய மரநிழல்களில் சென்னையை பொறுத்த போன்ற பெருநகரங்களில் அல்லது நம்ம இரண்டாம் கட்ட நகரங்கள்லாம் வெள்ளரிக்காய் ரொம்ப நல்ல ஒரு விஷயம். இதெல்லாம் எங்கே கிடைச்சாலும் வண்டியை நிறுத்தி சாப்பிட்டுட்டு போகிறது தான் நல்லது. இன்னும் முந்திலாம் டெல்லியில் போன நார்த் இந்தியாவில் தான் பார்க்க முடியும். இப்போ டிரான்ஸ்பரண்ட் டப்பாக்களில் கட் ஃப்ரூட்ஸ் கட் வெஜிடபிள்ஸை தள்ளு வண்டிகளில் வச்சு கலர் கலராக ப ப பழங்களை வச்சு ஒரு குச்சியை ரெடியாக வச்சுக்கிட்டு வைக்கிறாங்க. அவங்களாம் நிறுத்தி சாப்பிட்றதுக்காக உங்களை கூப்பிட்றாங்க. உங்கள் உடலுக்காக தான் அதெல்லாம் செஞ்சு வச்சுருக்காங்க, அவங்க வியாபாரத்துக்காக இல்லை அப்படிங்கிற மாதிரி நீங்கள் அதை அவங்கள பார்க்கணும், அவங்கள ஊக்குவிக்கணும்னு நினைக்கிறேன். இது தவிர வந்து ஆடை, வேர்வை உறிஞ்சிற மாதிரி காற்று புகுகிற மாதிரி ஆடை வேணும். இப்போ இந்த மாதிரி ஸ்டோன் வாஷு, ஜீன்ஸு இதெல்லாம் தவிர்க்கப்பட வேண்டிய ஒன்று. ஓவர் கோட்டு இதெல்லாம் தவிர்க்கப்பட வேண்டிய ஒரு ஆடை. போட வேண்டியது எல்லாமே காட்டன். முடிஞ்சால் ஆஃப் ஸ்லாக் தான் பெஸ்ட்டு. அதை தாண்டி போகும்போது நீங்கள் குழந்தைங்களாம் வீட்டில் இருக்கும் ஸ்லீவ்லெஸ்ஸு, நெக் ஃப்ரீ அந்த மாதிரி ஆடைகள். இதில் காட்டன் அண்ட் கதர், அதுதான் துணி உறிஞ்சக்கூடியது. உள்ளாடைகளில் ரொம்ப டைட்டாக இருக்க ஆடைகள்லாம் இப்போ தேவையில்லை. ஆம்பளை பசங்களுக்கெல்லாம் ஒரு ட்ரௌசர் பர்முதாஸ் போட்டாலே போதும் சின்ன பசங்களுக்கு. அதுக்குள்ளே ஒரு உள்ளாடையும் அணியணும்னு அவசியம் இல்லை. இப்போ நல்ல டால்க் பவுடர் இருக்குது. அந்த கிருமிகளை த காளான் நோய்கள் தொடை இடுக்குகள்லையோ அல்லது த சதை இடுக்குகளில் வளராமல் மார்பு கீழே, மடிப்பில் பெண்களுக்கு, அக்குளில் இங்கெல்லாம் வந்து கழுத்தில் செயின் போட்டிருக்க இடத்துல இல்லை கழுத்தில் கயிறு போட்டிருக்க இடத்துல கருப்பாக இருக்கும். அதெல்லாம் வந்து இந்த வேர்வையை தங்கி தங்கி அந்த வேர்வையை கயிறு உறிஞ்சி உறிஞ்சி அந்த இடத்துல ஏற்படுற காளான் நோய் வளர்ச்சி. அதுக்கு நம்ம அதை எப்படி ட்ரை பண்ணிக்கிறது, அடிக்கடி தண்ணியை வச்சு உடலை எப்படி கழுவிக்கிறது, கழுவு நடத்தையும் எப்படி தொடச்சிக்கிறது, வேர்வை வரும்போது கழுவுறதுக்கு இடம் இல்லைனாட்டிலும் கண்டிப்பாக ஒரு டவல் வச்சு தொடச்சிக்கிட்டே தான் இருக்கணும். அவங்க இந்த வேர்வையை அப்படியே தங்க ஈரமாக இருக்க விடக்கூடாது. அந்த இடங்கள்ல தான் ஃபங்கஸ்ன்னு சொல்லக்கூடிய படை நோய்கள் வர்றதுக்குள்ள வாய்ப்பு அதிகம். அதை தவிர்க்கிறதுக்காக ஆடைகள், வேர்வையை உறிஞ்சுற ஆடைகள், காற்று புகுகிற மாதிரி, வெ வென்டிலேஷன் நல்லா இருக்கிற மாதிரி ஆடை, அதை மாதிரி அடிக்கடி துடைக்கிறது, இதெல்லாமே வந்து அவங்க இந்த கோடை காலத்தில் தன்னை பாதுகாத்துக்கிறதுக்காக செய்ய வேண்டியவைகள்.
கோடை காலத்தில் மக்கள் வந்து வெயில்ல கஷ்டப்படுறப்ப உங்களுடைய இந்த வழிகாட்டுதல் அவங்களுக்கு கண்டிப்பா ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு நம்புறோம். இவ்வளவு நேரம் எங்களோடு கலந்துரையாடினதுக்கு ரொம்ப நன்றி.
வாய்ப்புக்கு நன்றி.
லெஜண்ட் சரவணா ஸ்டோர்ஸின் அக்ஷய் திருதி ஆஃபர் சவரனுக்கு ரூபாய் ஆயிரம் தள்ளுபடி மே பன்னெண்டு வரை.